வணக்கம்மா. ஆடி பிறக்குது, ஆடி வந்துருச்சு. இங்க பாருங்கள், மஞ்சள் குங்குமம் கயிறு மூணு இருக்குது. இதில் பாருங்கள், சீப்பு, மஞ்சள், கண்ணாடி, குங்குமம், கயிறு, தாலி கயிறு எல்லாம் இருக்குது. அதேமாதிரி வளையல் பாருங்கள், எல்லாம் அம்மனுக்கு வசனது. எல்லா வளையல் இருக்குது, எல்லா கலர்லையும் இருக்குது. சிகப்பு, மஞ்சள், பச்சை எல்லாம் பாருங்கள். அம்மனுக்கு வசனது. எல்லாம் வாங்கி கொடுக்கலாம் அம்மனுக்கு வசனது. நம்மளும் போடலாம், மாலை போடுறப்ப போட்டுக்கலாம். இதுலேயும் பாருங்கள், இதுலேயும் மூணு கலர் இருக்குது. பாருங்கள், வாங்க. நல்லா சரஞ்சரமாக அப்படியே இருக்குது, மாலை மாதிரி. தோடாக வாங்கிக்கலாம், ஆர்டர் பண்ணுங்கள். பாருங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். இல்லை ஆடி ஆடிக்கிறதுல தள்ளுபடி தான், ஆடி தள்ளுபடி தான். வாங்க வளையலுக்கு. இல்லை புடவை சேலை இதெல்லாம் கொடுப்பாங்க. நாங்கள் வளையலை தள்ளுபடி போட்டு கொடுக்குறோம். கம்மி ரேட்டு தான் இதெல்லாம், இதெல்லாம் கம்மி தான். இல்லை வாங்க, கம்மியாக வாங்கிக்கலாம், நிறையா வாங்கிட்டு போகலாம், காசு கம்மி. ஆர்டர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாடலில் மஞ்சள் குங்குமம் இலை வெத்தலை பாக்கு மாதிரி இருக்கும். வேணுங்கன்னா ஆர்டர் பண்ணுங்கம்மா, வாங்கிக்கலாம். கம்மி ரேட்டில் வாங்கிக்கலாம். எல்லா கலரில் இருக்குது, சைஸ் இருக்குது. ரெண்டு எட்டு ரெண்டு பத்து வரைக்கும் இருக்குது. நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க, ஆர்டர் பண்ணுங்கள், நாங்கள் அனுப்பிவிட்றோம். கம்மி ரேட்லேயே வாங்கிக்கலாம்.